ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கணேஷ். நீங்கள் பார்த்துருக்குது taste with Annachi. Evening school விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு நம்ம வீட்டிலேயே ஏதாவது ஸ்வீட் செஞ்சு கொடுத்தா அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம அதை ஆரோக்கியமாகவும் சத்துமிக்க ஒரு ஸ்வீட்டாகவும் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். அப்படி ஒரு ஈவினிங் டைமில் குழந்தைங்களுக்கு கொடுக்க மாதிரியான ஒரு சூப்பரான ஒரு ஸ்வீட் தாங்க Ashoka halwa. திருவையாறில் வந்து இது ரொம்ப ஃபேமஸ். அந்த திருவையார் ஃபேமஸ் அசோகா அல்வாவை எப்படி செய்யலாம்னு தான் இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இதுக்கு ஒரு 200 கிராம் சிறுபருப்பு எடுத்து ஒரு 2-3 வாட்டி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இதுதான் மெயின் இன்க்ரீடியன்ட். இதில் ஒரு மூழ்கிற அளவுக்கு, அதாவது இந்த பாசிப்பருப்பு வெந்து வர அளவுக்கு தண்ணி கரெக்டாக சேர்த்துக்கோங்க. சேர்த்து நம்ம குக்கரை மூடி விசில் போட்டு ஒரு 3லேருந்து 4 விசில் வரைக்கும் வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இந்த பாசிப்பயிர் வந்து நல்லா மசிஞ்சு வரணும். இந்த கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி பார்த்துடாதீங்க. அதனால் உங்கள் குக்கரில் எவ்வளவு விசில் வச்சா நல்லா மசிஞ்சு வருமோ அந்த அளவுக்கு மசிச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு நல்லா மசிஞ்சு நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த மாதிரி வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது வேற ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கலாம். நல்ல ஒரு அடிக்கனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. நான்ஸ்டிக்காக இருந்தால் ரொம்ப பெட்டர், ஒட்டாமல் வரும் உங்களுக்கு. அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிட்டு அது சூடானதும் நான் கொஞ்சமாக முந்திரி, கொஞ்சமாக பாதாம், கொஞ்சமாக கிஸ்மிஸ், அதாவது பாதாமை வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன், முந்திரியை முழுசாக சேர்த்துருக்கேன். இதை வந்து ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அதாவது அந்த கிஸ்மிஸ் வந்து நல்லா ஊதி வர அளவுக்கு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் லோ ஃப்ளேமில் வறுத்து ஒரு தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே அந்த நெய்யிலேயே கூடுதலாக ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. அதே கடாயில் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு அது சூடானதும் ஒரு 50 கிராம் மைதா மாவு சேர்த்துக்கோங்க. திருவையாறுல வந்து இந்த மைதா மாவு சேர்த்து தான் செய்வாங்க. அதனால தான் அந்த அவங்க எப்படியே நான் செஞ்சு காமிக்கிறேன். அதாவது 200 கிராம் பாசிப்பருப்புக்கு 50 கிராம் மைதா மாவு. அதை அந்த நெய்யில் போட்டு ஒரு நிமிஷம் வரைக்கும் நல்லா அது கரையிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. கரைஞ்சதுக்கப்புறம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, வறுக்காத அரிசி மாவு, அதை பச்சரிசி மாவு அதையும் சேர்த்து இதோட கலந்து இந்த மாதிரி நல்லா கட்டி இல்லாத அளவுக்கு நல்ல ஒரு முறை நல்லா கலந்துருங்க. இந்த அளவுக்கு கலந்து வந்ததுக்கப்புறம் நம்ம வேக வச்சு வச்சிருக்கிற அந்த பாசிப்பருப்பை இதில் சேர்த்துக்கலாம். இந்த பாசிப்பருப்பை சேர்த்துட்டு நம்ம கிளறி விட ஆரம்பிச்சிடலாங்க.
நல்லா கிளறி அதோட அந்த ஏற்கனவே நம்ம சேர்த்த மைதா மாவு அரிசி மாவோட சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து விடுங்க. மீடியம் ஃப்ளேமாக இருக்கட்டும். நல்லா அது கட்டி இல்லாத அளவுக்கு இந்த அளவுக்கு நம்ம கலந்து விட்டுக்கலாம். இது ஒரு 2-3 நிமிஷம் ஆகும். நீங்கள் பொறுமையாக இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நம்ம கட்டிப்பட்டு வந்ததும் நம்ம இதுக்கு சீனி சேர்த்துக்கலாம். நான் 200 கிராம் பாசிப்பருப்புக்கு 200 கிராம் சீனி சேர்க்குறேன். ஒருவேளை உங்களுக்கு கூடுதலாக தேவைப்பட்டுனா கூட ஒரு 50 கிராம் 250 கிராம் சீனி சேர்த்துக்கோங்க. இது ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கக்கூடாது, அப்போ தான் இந்த Ashoka halwa நல்லாயிருக்கும். தேவைப்பட்டால் நீங்கள் சீனி கூடுதலாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி திரும்பவும் நல்லா அதை கிளறி விட்டுருங்க. சீனி ஓரளவு கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் நான் இதில் ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன். இது பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அதாவது நீங்கள் இது வந்து ஃபுட் கலர் வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் தேவையில்லைன்னா சேர்க்க வேண்டாம். நான் குழந்தைங்களுக்கு கொடுக்கணுங்கிறதுனால கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கணும்ட்டு அதை தண்ணியில் கரைச்சி இதோட சேர்த்து நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ இந்த டைமில் நம்ம நெய் சேர்த்துக்கலாம். ஒரு முறை நம்ம ஏற்கனவே 4 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறோம். இப்போவும் ஒரு 4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை நல்லா கலந்து விடுங்க. அது நெய் கொடுக்க கொடுக்க அது குடிச்சிட்டே இருக்கும். அதனால் கூட நெய் நம்ம சேர்க்க சேர்க்க தான் அந்த ஸ்வீட் நல்லாயிருக்கும். அதனால் நெய் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நல்ல பதமாக அந்த சட்டியில் ஒட்டாத அளவுக்கு வந்திருக்கு. இன்னும் கூட நம்ம ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் வரைக்கும் நெய் சேர்த்துக்கலாம். மொத்தமாக நான் இதுக்கு கிட்டத்தட்ட நான் ஒரு 70 கிராம் வரைக்கும் நான் நெய் சேர்த்துருக்கேன். 50 கிராம்லேருந்து 70 கிராம் வரைக்கும் நான் நெய் சேர்த்துருக்கேன். பார்த்தாலும் தெரியும் நல்லா பதம் வந்துருச்சு. இந்த இப்போ தொட்டு பார்த்தீங்கன்னா அது வந்து கையில் ஒட்டாமல் வரும். அந்த மாவு பதத்தை தொட்டு பார்த்தா கையில் ஒட்டாமல் வரும். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச அந்த நட்ஸ் எல்லாமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளாக ஒரு அதிகபட்சம் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள அந்த ஸ்வீட்டை செஞ்சு கொடுத்துடலாம். ரொம்ப ஆரோக்கியமானதும் கூட. உங்களுக்கு அந்த சிறுபருப்போட சத்துக்கள்லாம் பிள்ளைங்களுக்கு கிடைக்கும். நெய் அதோட அவங்களுக்கு நல்ல ஒரு சத்துக்கள் கிடைக்கும். இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா அவங்க ரொம்ப இஷ்டப்பட்டு சாப்பிடுவாங்க. நட்ஸ் எல்லாம் உங்களுக்கு இவ்வளோதான் கிடையாது, லிமிட்லாம் கிடையாது. எவ்வளோ நாளும் நட்ஸு சேர்த்து அந்த குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஃபைனலாக ஒரு பிளேட்டில் போட்டு ஆற விட்டுடலாம். சூடாகவே சாப்பிட்லாம், ஆற விட்டும் சாப்பிட்லாம். 2 நாள் வரைக்கும் இதை வச்சிருந்து சாப்பிட்லாங்க. சூப்பரான ஒரு நம்மளுக்கு திருவையாறு ஸ்பெஷல் Ashoka halwa ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி மெத்தடில் நீங்களும் ஒரு முறை உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஆச்சரியப்பட்டு அவங்க ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் திரும்பவும் நம்ம சந்திக்கலாம். Okay friends, bye.